நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று LAGERSTROMIA SPECIOSA பனபான்னு சொல்லி சொல்லக்கூடிய பூமருது மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களை, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பூமருது மரம். இது அழகுக்காக அதிக அளவில் பார்க்குகளில், ரோட்டோரங்களில் வளர்க்கப்படுகிறது. இது மிக மிக வேகமாக வளரக்கூடிய மரம். இந்த மலர் இந்த மரத்தினுடைய மலர்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக கண் கவரக்கூடியதாக இருக்கும். இதனுடைய மலர்கள் பிங்க் கலரில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மலர்கள் மரம் முழுசும் பூத்திருக்கும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மரத்தோட இலைகள், பூக்கள், மரப்பட்டை அனைத்துலேயும் மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்கும். இதோட இலைகள் பார்த்திங்கன்னா மாமர இலைகள் மாதிரி நீண்ட இலைகளாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட காய்கள் சிறிய நெல்லிக்காய் அளவுக்கு சிறுசாக இருக்கும், நெல்லிக்காய் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட பூக்கள் கொத்து கொத்தாக அழகாக பூக்கும். நண்பர்களே, பூமருதுன்னு சொல்லக்கூடிய இந்த பனப்பா மரத்தோட இலைகளை ஒரு ரெண்டுலேருந்து மூணு இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை ஒரு முறை மாலை ஒரு முறை குடித்து வருவதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. கணையத்துடைய செயல்பாட்டை இது கூட்டக்கூடியது. கணையத்தில் இன்சுலின் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கக்கூடியது. உடலில் தேங்கியுள்ள கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. பசியை தூண்டக்கூடியது. கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றக்கூடியது. உடலுக்கு பலம் தரக்கூடியது. இதே இலைகள் பசுமையாக கிடைக்காவிட்டால் இது இந்த இலைகள் கிடைக்கும்போது சேகரித்து அதை காய வைத்து அதனுடன் சம அளவு வெந்தயம் சேர்த்து அரைத்து வைத்து கொண்டு தினசரி காலை மாலை அரை கரண்டி வீதம் சாப்பிட்டுவிட்டு சிறிது சுடிநீர் பருகி வருவதாலும் கணைய செயல்பாடு நன்றாக இருக்கும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறையும். நண்பர்களே, பூமருது மரங்கள் பார்ப்பதற்கு அழகான பூக்களை கொண்டது. அதனுடைய காய்கள் பார்க்குறீங்க நீங்கள் இப்போ பார்க்குறது அதோட காய்கள் சிறு சிறு காய்களாக இருக்கும். நெல்லிக்காய் அளவு இருக்கும் பார்க்குறதுக்கு. நிழல் தரக்கூடிய இது மரங்கள் இது. பார்க்குகளில் பார்த்தீங்கன்னா பூங்காக்களில் அதிக அளவில் இதை பார்க்கலாம். நிழல் தர கோடை கால காலத்தில் நல்ல நிழல் தரக்கூடிய மலர்களில் இது ஒன்று. இந்த பூமருது மரத்தோட பட்டை, மரப்பட்டை சிறு ஒரு சிறு துண்டு அளவு எடுத்துக்கிட்டு அதோட மருத மரப்பட்டை ஒரு சிறு துண்டு சேர்த்து ரெண்டையும் சம அளவு எடுத்து சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால இதயத்தை இது பலப்படுத்தக்கூடியது. இதயத்துக்கு செல்ல வேண்டிய இரத்த ஓட்டத்தை இது சீர் செய்யக்கூடியது. குருதியில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. பேதி சீத பேதியை இது சரி செய்யக்கூடியது. இது வந்து ஒரு பித்த சமனியாகும். பித்தம் அதிகமாவதால் ஏற்படும் வாந்தி மயக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி சிறுநீர் கழிக்க செல்வார்கள். அப்படி உள்ளவர்கள் இந்த கஷாயத்தை செய்து குடித்து வருவதால் அவர்கள் சிறுநீர் அடிக்கடி கழிக்க செல்ல மாட்டார்கள். நண்பர்களே, பூமருது மரத்தோட பூக்கள் பூக்களை ஒரு டீ போல் செஞ்சு குடிச்சிட்டு வரலாம். ஒரு தே தீநீர் போல் அந்த பூக்களை சிறிது பூக்களை அந்த இதழ்களை பூ இதழ்களை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதோட எலுமிச்சம்பழச்சாறு அதோட இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரதால பித்தத்தை இது சமன் செய்யக்கூடியது. பித்த மயக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. உடம்புக்கு சுறுசுறுப்பு கொடுக்கக்கூடியது. சிறுநீரக செயல்பாட்டை இது கூட்டக்கூடியது. இந்த பூமருது மரத்தோட இலை அல்லது பட்டை அல்லது பூக்களை அவ்வப்பொழுது தீநீர் செய்து குடித்து வருவதால் பார்வை குறைபாடை இது சரி செய்யக்கூடியது. உடலில் ஏற்படும் காயங்கள் இத்தீநீரால் வெகு சீக்கிரம் மாறும். கெட்ட கொழுப்பை இது கரைக்கக்கூடியது. வாந்தி பேதியை இது சரி செய்யக்கூடியது. உடலில் பித்தத்தை சமன் செய்யக்கூடிய ஒரு பித்த சமனியாக இது செயல்படும். அது மட்டுமல்லாமல் இந்த மரங்கள் பார்ப்பதற்கு மிக அழகான மரங்களாக ஒரு ஷோ பிளான்ட்டாக எல்லா இடத்துலையும் வளர்க்கக்கூடியது. வளரலாம் வளர்க்கலாம். வெகு சீக்கிரம் வளர்ந்து நிழல் தரக்கூடிய இது ஒரு மரம். நிழல் மட்டும் தராமல் மருத்துவத்திற்கும் பயன்பெறக்கூடிய இந்த LAGERSTROMIA SPECIOSA பனப்பான்னு சொல்லக்கூடிய பூமருது மரமாகும். இதற்கு ப்ரைட் ஆஃப் இந்தியான்ற ஒரு பேரையும் சொல்லுவாங்க.